ගරු වෛද්‍ය රාමනාදන් අර්චුනා මහතා.
Uh, Good morning to you, Speaker. I will read uh, uh, பாராளுமன்ற நிலையியல் கட்டளை சட்டம் இருபத்தைந்து ரெண்டின் மூலம் uh, சுகாதார அமைச்சரிடம் கேட்கப்படும் கேள்விகள். அன்பும் மதிப்புக்குரிய சுகாதார அமைச்சர் அவர்களே, இன்றைய தினம் கிழக்கு மாகாணத்தில் மூன்றாவது நாளாக தொடர்ச்சியாக நடத்தப்படும் பொதுமக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் செயற்பாடுகள் தொடர்பாக தாங்கள் அறிந்திருப்பீர்கள். அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலை, அதே நேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை, அதே நேரம் நேற்றைய தினம் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலை ஆகிய மூன்று வைத்தியசாலை நடக்கின்ற அநீதிகள் தொடர்பாக பின்வரும் வினாக்களுக்கு தங்களால் பதிலளிக்க முடியுமா? ஏ முதலாவது கேள்வி, அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையில் நடைபெற்று வரும் மக்கள் விரோத வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் வேலை நிறுத்த போராட்டம் தொடர்பாக ஆறு கேள்விகளை கேட்கிறேன். அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையின் தற்போதைய வைத்திய அத்தியட்சகர் யார்? இரண்டாவது கேள்வி, அவருடைய நியமனம் எப்போது வழங்கப்பட்டு வழங்கப்பட்டது? அவர் வைத்திய நிர்வாக பதவியில் எந்த பதவி நிலையில் இருக்கிறார்? டிப்யூட்டி அட்மின் கிரேடா அல்லது சீனியர் அட்மின் கிரேடான்னு கேட்கிறேன். அவருடைய நியமனம் சட்ட ரீதியானதா? மூன்றாவது கேள்வி, மேற்படி வைத்திய அதிகாரி தொடர்பாக இதுவரை சுகாதார அமைச்சினால் முறைப்பாடுகள் தொடர்பாக விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதா? மூன்றாவது கேள்வி. நான்காவது, ஆமெனில் இந்த விசாரணைகளின் விவரத்தை விளங்கப்படுத்த முடியுமா? ஐந்தாவது கேள்வி, அந்த வைத்தியசாலையில் ஜிஎம்ஓஏ அல்லது அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் என்று சொல்லப்படுகின்ற தொழிற்சங்கம் தொடங்கி இருக்கின்ற வேலை நிறுத்த போராட்டத்தின் கோரிக்கைகள் என்னென்ன? ஆறாவது கேள்வி, அந்த கோரிக்கைகள் நியாயமானவையா இல்லையாயின் இது தொடர்பாக சுகாதார அமைச்சர் என்ற ரீதியில் தாங்கள் எடுத்திருக்கும் நடவடிக்கை என்ன? இது ஏ கேள்வி. பி, தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் வைத்திய அத்தியட்சருக்கு எதிராக இன்றைய தினம் ஒழுக்காற்று விசாரணை ஒன்று கவர்னரால் ஆரம்பிக்கப்பட்டதாக அறிய கிடைத்துள்ளது. முதலாவது கேள்வி, அதிலே ஆறு கேள்விகள் இருக்கிறது. முதலாவது கேள்வி, அவ்வாறாயின் அந்த விசாரணை தொடர்பாக தங்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறதா? இரண்டாவது கேள்வி, தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலை வைத்திய அத்தியட்சகருக்கு எதிராக இதுவரை சுகாதார அமைச்சில் முறைப்பாடுகள் ஏதும் வழங்கப்பட்டிருக்கிறதா? மூன்றாவது கேள்வி, ஆமெனில் அந்த முறைப்பாடு தொடர்பாக தாங்கள் இதுவரை எடுத்த நடவடிக்கை என்ன? நான்காவது கேள்வி, தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் வைத்திய அத்தியட்சருக்கு எதிராக வழங்கப்பட்ட முறைப்பாட்டை ஆளுநர் விசாரிக்க முடியுமா? ஐந்தாவது கேள்வி, ஆமெனில் அவ்வாறான விசாரணைகள் சுகாதார அமைச்சின் கீழா முன்னெடுக்கப்படுகின்றன? ஆறாவது கேள்வி, மேற்படி வைத்தியசாலையில் உள்ள புற்றுநோய் பிரிவில் தனியார் வங்கி கணக்கு ஆரம்பிக்கப்பட்டு மில்லியன் கணக்காக கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு மில்லியன் பணம் சூறையாடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தாங்கள் அறிந்திருக்கிறீர்களா? அது தொடர்பாக தாங்கள் எடுத்த நடவடிக்கை என்ன? சி கேள்வி மூன்றாவது, யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை தொடர்பானது. இன்றைய தினம் இரண்டு சிடி ஸ்கேனர் இயந்திரங்களும் இயங்கு நிலையில் இல்லை என்பதை தாங்கள் அறிவீர்களா? இரண்டாவது கேள்வி, அப்படியாயின் முதலாவது சிடி ஸ்கேனர் இயந்திரம் பழுதாகிய போது ஏன் வைத்தியர் சத்தியமூர்த்தி அது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க முடியவில்லை? மூன்றாவது கேள்வி, அந்த வைத்தியசாலையில் பொதுமக்கள் தனியார் வைத்தியசாலையாகிய நொதர்ன் ஹாஸ்பிட்டல் வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டு சிடி சோதனைகள் செய்யப்படுவது தங்களுக்கு தெரியுமா? நாலாவது கேள்வி, பொதுமக்களின் பணம் திட்டமிட்ட ரீதியில் தனியார் வைத்தியசாலையான நொதர்ன் ஹாஸ்பிட்டலுக்கு திசை திருப்பப்படுகிறது என்பதை தாங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா? நன்றி.
ගරු සෞඛ්‍ය අමාත්‍යතුමා.
ගරු කතානායකතුමනි, විසිහතේ දෙකේ ප්‍රශ්නය විසිහතේ දෙක යටතේ මේ ගරු අර්ජුනා මන්ත්‍රීතුමා අහපු ප්‍රශ්නයට මම පිළිතුරක් ලබා දෙන්නම්. නමුත් මම ඔබතුමාගේ අවධානය යොමු කරනවා මේ මෙතන තියෙනවා අක්කරේපත්තු මූලික රෝහලයි තෙලිප්පලේ රෝහලයි ශික්ෂණ යාපන ශික්ෂණ රෝහලයි කියන රෝහල් තුනක් සම්බන්ධයෙන් එක ප්‍රශ්නයක් අහලා තිබෙන්නේ. සාමාන්‍ය විසිහත දෙක යටතේ ප්‍රශ්න ඉදිරිපත් කරනකොට මේ තරම් පරාසයක ඉදිරිපත් කරන්නේ නෑ. නමුත් මම අද උත්තර දෙන්නම්. මම හිතන්නේ මේක පූර්වදර්ශයක් වුණොත් අපිට ඉස්සරහට මේ කාලය සීමා කරගන්න බැරි වේවි. එතුමා අහන පළවෙනි ප්‍රශ්නය, අක්කරේපත්තු මූලික රෝහලේ දැනට සේවය කරන වෛද්‍ය අධිකාරී වෛද්‍ය අයි එම් ජවාහිර් ඔහුට පත්වීම් දෙනු ලැබුවේ දෙදහස් විසිහතරේ හයයි තුන. ඒක රාජ්‍ය සේවා කොමිෂන් සභාවේ අනුමැතිය සහිතව ලබා දුන් පත්වීමක්. මේ වෛද්‍ය අධිකාරිවරයා සම්බන්ධයෙන් ලැබුණු පැමිණිලි ගැන පරීක්ෂණ ආරම්භ කරලා තිබෙනවාද? ඔව්. විධිමත් විනය පරීක්ෂණ සිදු කර ඇති අතර අවවාද කර ගොනු අවසන් කරලා තිබෙනවා සමහර ඒවා. මූලික විමර්ශන තුනක් සිදු කරලා තිබෙනවා. පරීක්ෂණ දෙකක මූලික විමර්ශන වාර්තා සෞඛ්‍ය ලේකම් වෙත අනුමැති සඳහා ඉදිරිපත් කරලා තියෙනවා. එක් මූලික විමර්ශනයක් මේ වෙනකොටත් පැවැත්වෙනවා. මේ පරීක්ෂණ ගැන අහනවා. මම ඒකත් කෙටියෙන් සඳහන් කරන්නම්. මොකද මේ සමස්ත වැඩ වර්ජනයට හේතු වෙලා තිබෙන්නේ මේ වෛද්‍ය අධිකාරිවරයාට එරෙහිව යම් යම් පාර්ශ්ව විසින් විටින් විට එල්ල කරන චෝදනා සහ පැමිණිලි. දෙදහස් විසි දෙකේ දෙදහස් විසි එකේ අයි එම් ජවාහිර් මහතා වෛද්‍ය අධිකාරි ලෙස අක්කරේපත්තු මූලික රෝහලේ රාජකාරී සිදු කරමින් සිටියදී එම රෝහලේ සේවය කළ වෛද්‍ය එම් එම් තාසිම් මහතාට සේවය හැරයාමේ නිවේදන නිකුත් නොකිරීම සම්බන්ධයෙන් දෙදහස් විසි එකයි දොළහයි විසි හත දින නිදහසට කරුණු විමසලා තියෙනවා. ඒ සම්බන්ධයෙන් පරීක්ෂණයක් කරලා නියෝගය තිබෙන්නේ දෙදහස් විසි දෙකේ හතයි දෙක හතයි දොළහ දින ඇතිව අවවාද කරලා තියෙනවා. ගොනුව නිම කරලා තියෙන්නේ. ඊළඟ පැමිණිල්ල අයි එම් ජවාහිර් මහතා වෛද්‍ය අධිකාරි ලෙස අක්කරේපත්තුව මූලික රෝහලේ රාජකාරී සිදු කරමින් සිටියදී එම රෝහලේ සේවය කළ වෛද්‍ය එස් එල් සැමෝන් මහතාට දෙදහස් දහ අටයි නවයයි පහළොව වන දින සේවයට වාර්තා කර තිබියදී එදින ඔහුගේ වැටුප් රහිත දිනයක් ලෙස සලකා කටයුතු කිරීම සම්බන්ධයෙන් දෙදහස් විසි තුනයි එකොළහයි දාහත දින ඇතිව නිදහස කරුණු විමසලා තිබෙනවා. ඒ කියන්නේ සිදුවීම වෙලා අවුරුදු පහකට පස්සේ තමයි අහලා තියෙන්නේ. ඒකත් විමර්ශනය කරලා දෙදහස් විසිහතර එකයි විසි එක අවවාද කරලා තියෙනවා, ගොනුව නිම කරලා තියෙනවා. ඊළඟට අයි එම් ජවාහිර් මහතා වෛද්‍ය අධිකාරි ලෙස අක්කරේපත්තුව මූලික රෝහලේ රාජකාරී කරමින් සිටියදී අලුත් රාජකාරී දිනපොත් ලබා ගැනීමෙන් පසු මීට පෙර භාවිතා කළ අංක එක සහ දෙක දරන දිනසටහන් රාජකාරී දිනපොත් විෂයභාර සංවර්ධන නිලධාරී එම් අයි එම් ෂියාද් මහතා වෙත ඉදිරිපත් නොකිරීම සම්බන්ධව දෙදහස් විසි දෙකයි නවයයි දෙක දින ඇති නිදහස කරුණු විමසලා තියෙනවා. ඒක දෙදහස් විසිතුනේ එකයි හතර දින ඇතිව අවවාද කරලා ගොනුව නිම කරලා තියෙනවා. මේවා තමයි දැනට අවසන් කරලා තියෙන ඒවා. ඊට අමතරව අලුත් විමර්ශන තුනක් ක්‍රියාත්මක වෙනවා. අක්කරේපත්තුව මූලික රෝහලේ ව්‍යාපෘතිවල මූල්‍ය වංචාවක් හා අක්‍රමිකතාවයක් සිදු වූ බවට සඳහන් කරමින් සමහර පාර්ශ්ව පැමිණිලි කරලා තියෙනවා. අංක එම් එච් ඇලිරක් එෆ් එස් ඇලිරක් පී අයි ඇලිරක් තිස් දෙක ඇලිරක් දෙදහස් විසි එක බී දෙසිය තිස් තුන ඇලිරක් හාරසිය විසි හය යටතේ මූලික විමර්ශනයක් සිදු කර සෞඛ්‍ය ලේකම්ගේ අනුමැතිය ඉදිරිපත් කරලා තියෙනවා. දෙක, අක්කරේපත්තුව මූලික රෝහලේදී තම පියාට ප්‍රතිකාර කර ගැනීමට පැමිණි අවස්ථාවේ ප්‍රමාදයක් සිදු වූ බවටත් ඒ සඳහා රෝහල් වෛද්‍ය අධිකාරිගේ උපදෙස් හේතු වූ බවටත් වෛද්‍ය එම් ඒ සුහයිල් අහමඩ් මහතා විසින් සිදු කළ පැමිණිල්ල ඒ යටතේ මූලික විමර්ශනයක් සිදු කර සෞඛ්‍ය ලේකම්ගේ අනුමැතියට ඉදිරිපත් කරලා තියෙනවා. ඊළඟ පැමිණිල්ල තිබෙන්නේ අක්කරේපත්තුව මූලික රෝහලේ කාර්ය මණ්ඩලය දෙදහස් විසිපහයි පහයි විසි එක දින මාධ්‍ය සාකච්ඡාවක් නීති විරෝධීව පවත්වා වෛද්‍ය එම් ඒ සුහයිල් අහමඩ්, අර මං කලින් සඳහන් කරපු වෛද්‍යවරයාම සුහයිල් මහතාට අසත්‍ය හා පදනම් විරහිත චෝදනා එල්ල කරන ලද බව හා ඊට රෝහල් පරිසරය යොදා ගැනීම නීති විරෝධී බව පැමිණිල්ලක් ඉදිරිපත් වෙලා තියෙනවා. ඒකත් මූලික විමර්ශනයක් සිදු කරමින් පවතිනවා. එම ඊළඟ ප්‍රශ්නේ තිබෙන්නේ ආරම්භ දැනට ජී එම් රජයේ වෛද්‍ය නිලධාරීන්ගේ සංගමය ආරම්භ කරලා තියෙන වැඩ වර්ජන ඉල්ලීම මොකද්ද කියන එක. ඒ ඉල්ලීම තිබෙන්නේ දැනට අක්කරේපත්තු මූලික රෝහලේ වෛද්‍ය අධිකාරි ලෙස කටයුතු කරන වෛද්‍ය අයි එම් ජවාහිර් මහතා තනතුරෙන් ඉවත් කරන්න කියන එක. එම ඉල්ලීම සාධාරණද කියලා අහන්නේ. ඇත්තටම ගරු කතානායකතුමනි, අපි දැන් විමර්ශන කටයුතු කරගෙන යනවා. එතකොට මේ පත්වීම ලබා දීලා තිබෙන්නේ රාජ්‍ය සේවා කොමිෂන් සභාවේ අනුමැතිය සහිතව. විමර්ශන වලින් ඔහු වැරදිකරුවෙක් බවට පත් වුණොත් අමාත්‍යාංශයට තීන්දුව ගන්න පුළුවන්. නමුත් එතෙක් විමර්ශන පවතින කාලය තුලදී අමාත්‍යාංශයට ඔහු සම්බන්ධයෙන් තීන්දුවක් ගන්න හැකියාවක් නෑ. මොකද ඊට පස්සේ මේ අමාත්‍යාංශ තීන්දුව ගන්න නිලධාරීන්ට විරුද්ධව අධිකරණ ක්‍රියාමාර්ග වලට යනවා. ඒ නිසා අපි අපි මේ සම්බන්ධයෙන් කටයුතු කරමින් ඉන්නවා. සමහර විමර්ශන ගොනු වහලා දාලා තිබුණ ඔහුට අවවාද කළ මීට අවුරුදු ගණනාවකට කලින්. ඒ නිසා ඇත්තටම මේක උතු මේ නැගෙනහිර පළාතේ ඒ ජනතාව පීඩාවට පත් කරමින් මේ වෛද්‍ය අධිකාරිවරයා ඉවත් කිරීමට කරන මේ වැඩ වර්ජනය අසාධාරණයි කියලා මට කියන්නට පුළුවන්. ඊළඟ එක තෙලිප්පලේ වෛද්‍ය අධිකාරිය සම්බන්ධයෙන් ඔහුට එරෙහිව විනය පරීක්ෂණයක් යනවද? ඔව්. එහෙම එකක් සිදුවෙමින් පවතිනවා. පැමිණිල්ලක් ලැබිලා තියෙනවද? ඔව්. තුන්වෙනි කරුණ විමර්ශන ක්‍රියාත්මක වේ. හතර, තොරතුරු සොයා බැලීමේ කමිටුවක් ආණ්ඩුකාරතුමා විසින් පත් කර ඇත. එම කමිටු නිර්දේශ මත අදාළ ඉදිරි ක්‍රියාමාර්ග ගැනීම සඳහා සෞඛ්‍ය අමාත්‍යාංශ ලේකම් වෙත ඉදිරිපත් කිරීමට කටයුතු කරන බව වාර්තා කර ඇත. පහ, අමාත්‍යාංශයේ හදිසි වැටලීම් අංශය මගින්ද මූලික විමර්ශනයක් ආරම්භ කර ඇත. හය, පෞද්ගලික ගිණුමකට මුදල් ආධාර එක්රැස් කර ඇති බවට වන පැමිණිලි අනුව විමර්ශන සිදු කරමින් පවතී. හත, විමර්ශන කටයුතු අවසානයේදී ඒ සම්බන්ධයෙන් අදාළ ක්‍රියාමාර්ග ආයතන සංග්‍රහයේ විධිවිධාන ප්‍රකාරව සිදු කරන්න පුළුවන්. ඊළඟට මන්ත්‍රීතුමා අහනවා යාපනයේ ශික්ෂණ රෝහලේ සී ටී යන්ත්‍ර දෙකක් පිළිබඳව. මෙම රෝහලේ සී ටී ස්කෑනර් යන්ත්‍ර දෙකක් පවතින අතර එම යන්ත්‍ර දෙක දෙදහස් විසිපහයි දොළහයි තිහ දක්වා ක්‍රියාත්මක තත්ත්වයේ පැවතුණා. එක යන්ත්‍රයක් දොළහයි තිස් එකත් අනිත් යන්ත්‍රය ජනවාරි නවය වෙනිදාත් අක්‍රිය වුණා. මේ ඊයේ උදෑසන ඉඳලා එක් යන්ත්‍රයක් ක්‍රියාත්මක කරමින් පවතිනවා. රෝහල් අධ්‍යක්ෂ ඇතුළු කාර්ය මණ්ඩලය අදාළ සේවා සපයන සමාගම දැනුවත් කර නැවත එම යන්ත්‍ර ක්‍රියාත්මක තත්ත්වයට පත් කිරීමට අවශ්‍ය පියවර ගනිමින් සිටී. මෙම කාල සීමාව තුළ රෝගී ජීවිත ආරක්ෂා කර ගැනීම සඳහා රෝගීන් තිදෙනෙකු වෙනත් රෝහල් වෙත යොමු කරලා තියෙනවා. දුරස්ථ රජයේ රෝහලක රෝගීන් යොමු කිරීමෙන් ඇතිවන ජීවිත අවදානම වළක්වා ගැනීම සඳහා ආසන්න පෞද්ගලික රෝහල් වෙත රෝගීන් යොමු කරලා තිබෙනවා. ගරු කතානායකතුමනි, ඔබතුමාත් දන්නවා දැන් සාමාන්‍යයෙන් මෙවැනි C T M R I ඇතුළු මැෂින් හදිසි ක්‍රියා විරහිත වුණොත් අපිට තියෙන සර්විස් ඇග්‍රීමන්ට් එක අනුව අදාළ පුද්ගලික සමාගමෙන් තමයි ඒ නඩත්තු කටයුතු කරගන්න වෙන්නේ. ඒකට සමහරට යම් කාලයක් ගත වෙනවා. නමුත් පුළුවන් තරම් මේ වෛද්‍ය අපේ පරිපාලනය ඒ ක්‍රියාත්මක කිරීම සඳහා කටයුතු කරනවා ගරු මන්ත්‍රීතුමා. ඒ අතරේදී අපි ඒ රෝගීන් වෙනත් රෝහල් වල පහසුකම ලබා ගන්න පුළුවන් නම් ට්‍රාන්ස්ෆර් කරනවා. හැබැයි සමහර අවස්ථා තියෙනවා ඒ දුර දුර ගොඩක්. දැන් C T සමහර M R I තියෙන ගොඩක් දුරින්. ඒ නිසා පහසුකම් තිබෙනවා නම් රෝගීන්ගේ හදිසි තත්ත්වය සලකලා රෝගී ජීවිතවල අවදානම සලකලා පෞද්ගලික අංශයෙන් අපි ඒවා කරගන්නවා, ගෙවීම් කරනවා රජය මගින්. එහෙම තමයි සමහර තැන්වල මේ කටයුතු කරගෙන යන්නේ.
ගරු මන්ත්‍රීතුමා.
ஒரு கேள்வி சபாநாயகர் அவர்களே, என்னென்றால் இந்த ஜிஎம்ஓ என்று சொல்லப்படுவது வந்து எங்களுடைய நாட்டுக்கு இருக்கிற பெரிய ஒரு சாபம். கடந்த அரசாங்கங்களாக இருக்கலாம், இந்த அரசாங்கங்களாக இருக்கலாம், இந்த ஜிஎம்ஓ எப்போதுமே எங்களுடைய மக்களுக்கு எதிராகத்தான் எப்போதுமே நடவடிக்கை எடுத்திருக்கிறது. இப்போது பார்த்தீங்கன்னா கிழக்கு மாகாணம் முழுக்க சகல வைத்தியசாலைகளும் இன்றைக்கு ஓபிடி வந்து ஸ்ட்ரைக் பண்ணி இருக்கிறார்கள். ஆகவே நான் கேட்கிறேன் என்றால், ஒரு வைத்தியசாலைக்கு ஜி ஜிஎம் ஜவாயிர் என்று சொல்லப்படுகின்ற நபர் அந்த வைத்தியசாலை எம்எஸ், நீங்களும் ஒரு எம்எஸ் இருந்த நீங்கள் உங்களுக்கும் வடிவா இது விளங்கும். எம்எஸ்க்கு எதிராக ஒரு முறைப்பாட்டை செய்துவிட்டு அந்த கிழக்கு மாகாணம் முழுக்க ஓபிடியை அப்படி செய்வது வந்து ஒரு மனித உரிமை மீறல் இல்லையா? ஏனென்றால் நீங்கள் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறீர்கள். இந்த சுகாதாரத்துறையை இந்த அதிசய சேவைக்கு, அதாவது வந்து அத்தியாவசிய சேவைக்குள்ள உள்ளடக்க முடியுமான்னு கேட்கிறேன் என்றால், சுகாதாரத்துறை எந்த ஒரு நாட்டிலையும் ஸ்ட்ரைக் பண்றதில்லை, இலங்கையில மட்டும்தான் ஸ்ட்ரைக் பண்ணுகிறார்கள். இந்த தனிப்பட்ட மனித உரிமை மீறலை இந்த இவை செய்யலுமா, சட்ட நடவடிக்கை எடுக்கலுமா? மூன்றாவது, இவர்களை நீங்கள் இந்த சுகாதாரத்துறையை அதிசய சேவைக்கு, அதாவது வந்து அத்தியாவசிய சேவைட்ட යොමු කරන්න පුළුවන්ද කියලා අහනවා.
ගරු අමාත්‍යතුමා.
ගරු මන්ත්‍රීතුමා, මේවා අපි ඇත්තටම ඉතාම මානුෂික පදනමෙන් තමයි කටයුතු කළ යුතු වන්නේ. නීති රීති වලින්ම නොවේ, හදිසි නීති වලින්ම නොවේ. විශේෂයෙන්ම සෞඛ්‍ය වගේ සේවාවක් අත්‍යවශ්‍යයි. ඒ නිසා එහි කඩා බිඳ දැමීම් කවර ආකාරයෙන් සිදු වුණත් ජනතාවට බලපානවා. විශේෂයෙන් නැගෙනහිර වගේ පළාතක අපිට තිබෙන මානව සම්පතේ ලොකු හිඟයක් තිබෙනවා. අපි භෞතික සම්පත් සපයමින් ඉන්නවා. නමුත් ඒක ක්‍රමානුකූලව තමයි සපයන්න වෙන්නේ. එහෙම තත්වයකදී ඒ ජනතාවට වෙන විකල්ප නැහැ. ඒතකොට මේ රජ්‍ය රෝහලෙම තමයි ප්‍රතිකාර ගන්නට වෙන්නේ. එවැනි අවස්ථාවකදී මේ අඛණ්ඩ වැඩ වර්ජනය කිරීම විසින් ජනතාවට පීඩාවට ලක් වෙනවා. අනිත් එක දැන් මෙතන තිබෙන්නේ එක රජයේ නිලධාරියෙකුට වෛද්‍ය අධිකාරියට අධිකාරියට එරෙහිව ඔහු ඉවත් කිරීම සඳහා යම් වෘත්තීය සංගමයක් විසින් කරන වැඩ වර්ජනයක්, වෘත්තීය සමිතියක් හෝ යම් පුද්ගල කණ්ඩායමක් හෝ පුද්ගලයෙක් හෝ පැමිණිලි ඉදිරිපත් කරන්න පුළුවන්. ඒවා විමර්ශනය කරලා ඒ විමර්ශන වාර්තා අනුව තමයි අමාත්‍යාංශයට තීන්දුව ගන්න වෙන්නේ. එහෙම නැතුව අපි ඕනෑම බලපෑමක් කරන්න පුළුවන් කණ්ඩායමක් හෝ කෙනෙක් යම් පැමිණිල්ලක් ඉදිරිපත් කර පමණින් ඒ රජය නිලධාරීන් ඉවත් කළොත් එකක් ඒ අයට සාධාරණයක් අසාධාරණයක් වෙනවද කියලාත් බලන්නට ඕන. අනිත් එක එහෙම කරන්නට බෑ. ඒ නිසා මං කියන ඒ කණ්ඩායමට තාම සාධාරණ මේ දිහා බලන රෝගීන් අපිට තබා ගන්න නැතුව මේ විමර්ශන වලට ඉඩ දෙන්න. විමර්ශන හැකි ඉක්මනින් අපි කරනවා.
இந்த இலங்கை இலங்கை முழுவதுமே கடும் பாதிப்புக்கு உள்ளானது. இருந்தபோதும் எமது ஜனாதிபதியினுடைய நேரடி கண்ப கண்காணிப்பின் கீழே அவ்வாறு ஏற்பட்ட அனர்த்தங்களை மிக விரைவாகவும் இயன்ற அளவு அந்த பாதிப்புகளை குறைந்த அளவு ஏற்படுத்தும் வண்ணம் எமது அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் செயற்பட்டதன் காரணமாக இந்த பாதிப்பிலிருந்து நாடானது விடுபட்டுள்ளது. உண்மையிலேயே மலையக பகுதிகள்தான் இந்த டித்வா புயலினால் பெருமளவு பாதிக்கப்பட்டது. அங்கே எமது உறவுகள் பலர் உயிர் நீத்தனர். அதேபோல் எமது வடக்கு மாகாணத்திலும் குறிப்பிட்டு சொல்லப்போனால் முல்லைத்தீவு மாவட்டத்திலே கடற்படை சகோதரர்கள் ஐவர் அந்த மக்களை மீட்டும் பணியில் ஈடுபட்ட போது, அதாவது கடற்கரைக்கு அண்மையில் உயிரிழந்தார்கள். உண்மையிலே அது நினைக்கும் போது மனவேதனையாக இருக்கின்றது. தெற்கிலிருந்து வடக்கில் வந்து வடக்கிற்கு வந்து வடக்கில் உள்ள மக்களை மீட்பதற்காக எமது வடக்கிலே அந்த உயிர் நீத்தது என்பது ஒரு துயர சம்பவமாகும். அதே போல வடக்கு மாகாணத்திலே, அதாவது வன்னி பிரதேசத்திலே வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு போன்ற பகுதியிலே பல்வேறுபட்ட அனர்த்தங்கள் ஏற்பட்டது. அதன்போது அரசு அதிகாரிகளும் இராணுவத்தினர், கடற்படையினர், விமானப்படையினர் போன்றோர் மிகவும் விரைவாக செயற்பட்டு அந்த அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்டெடுத்தனர். இதற்கு நான் நன்றி கூற கூற கடமைப்பட்டுள்ளேன். அதேபோல உண்மையிலேயே இந்த டித்வா புயலினால் ஏற்பட்ட பாதிப்புகளை எமது அரசாங்கம் மிக விரைவில் விரை விரைவில் பாதிப்புகளை நீக்கும் என்பதுடன் உண்மையிலேயே வடபகுதியிலே பல்வேறுபட்ட பிரச்சனைகள் பல ஆண்டு காலமாக நீடித்து கொண்டிருக்கின்றது. அவ்வாறான குறைபாடுகளை எமது அரசாங்கம் தற்போது நிவர்த்தி செய்து கொண்டு வருகின்றது. உண்மையிலேயே குறிப்பிட்டு சொல்லப்போனால் டித்வா புயல் போல் வடக்கிலே கல்வித்துறையிலும் ஒரு புயல் ஒன்று அடித்து கொண்டிருக்கின்றது. உண்மையிலேயே நேற்றைய தினம் இங்கே பாராளுமன்றத்திலே நடைபெற்ற உரையின் போது வடக்கில் இருந்து வந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கூறிய கருத்துக்களை நினைத்து நான் மனவேதனை மனவேதனை அடைகின்றேன். உண்மையிலேயே கல்வியின் பயன் ஒழுக்கம், ஒழுக்க ஒழுக்கமில்லாத கல்வியும் விளைச்சல் இல்லாத வயலும் வீண். அதே போல வடக்கிலே இவ்வாறான சம்பவங்கள், அதாவது இவ்வாறான கதைக்கக்கூடாத பல வசனங்களை பாவிதற்கு பாவிப்பதற்கு கல்வியினுடைய வீழ்ச்சிதான் ஒரு காரணமாக இருக்கின்றது. கடந்த காலத்திலே வடக்கு மாகாணமானது கல்வியிலே உயர்ந்த நிலையிலே காணப்பட்டது. தற்போது இலங்கையிலே, அதாவது இலங்கையிலே ஒன்பதாவது இடத்தில் கடைசி மட்டத்தில் காணப்படுகின்றது. இதற்கெல்லாம் காரணம் அங்கே இருக்கின்ற கல்வி அதிகாரிகள் தான் காரணம் என நான் நினைக்கின்றேன். எமது ஜனாதிபதியும் கௌரவ பிரதமரும் வடக்கு மாகாணத்துக்கு தேவையான பல்வேறுபட்ட வசதிகளை, மாணவர்களுக்கு தேவையான மைதானமோ சரி, கட்டடங்களோ சரி, ஆசிரியர்களோ சரி, எல்லாவற்றையும் தாராளமாக வழங்கி கொண்டிருக்கின்ற வேளையிலே அங்கே இருக்கின்ற வளங்களை சமனாக பங்களிக்க, அதாவது பகிர்ந்தளிக்க முடியாத பல அதிகாரிகள் காணப்படுகின்றார்கள். உதாரணமாக கூறப்போனால் கடந்த வருடம் ஜூன் மாதம் வன்னி பிரதேசத்திலே ஆசிரியர் இடமாற்றம் நடைபெற்றது. அந்த இடமாற்றத்தின் போது, அதாவது வித் ரிப்ளேஸ்மெண்ட், பதிலீட்டுடன் தான் ஆசிரியர்களை விடுவித்தார்கள். ஆனால் அங்கே விடுவிக்கப்பட்ட ஆசிரியருக்கு பதிலாக எந்த ஒரு ஆசிரியரும், அநேகமாக நாற்பது வீதமான ஆசிரியர்கள் வன்னி பிரதேசத்துக்கு வரவில்லை. இதனால் அங்கே பாதிக்கப்பட்ட மாணவர்கள் கல்வியிலே பெருமளவு உண்மையிலேயே வன்னி பிரதேசமானது யுத்தத்திலே தாயை இழந்து, தந்தையை இழந்து, உடைமைகளை இழந்து பாதிக்கப்பட்ட அந்த சமுதாயத்துக்கு தேவையான கல்வியை வழங்குவதற்கு வடக்கு மாகாணத்திலே இருக்கின்ற கல்வி அதிகாரிகள் அக்கறை கொள்ளவில்லை, உதாசீனப்படுத்துகின்றார்கள். ஆனால் நான் பல தடவை மாவட்ட ஒருங்கிணைப்பு கூட்டங்களில் அவர்களிடம் கேட்டபோது வழங்குகின்றோம், அனுப்புகின்றோம் என்று பல்வேறுபட்ட நொண்டி சாட்டுக்களை சொல்லி வன்னி பிரதேசத்துக்கு பொருத்தமல்லாத ஆசிரியர்களை வன்னி பிரதேசத்துக்கு நியமித்து நியமித்து அவர்களுக்கு புத்திமதி கூறி நீங்கள் பொருத்தமல்ல பொருத்தமற்றவர்கள், ஆகவே நீங்கள் வழக்கு தாக்கல் செய்யுங்கள் என்று அந்த பற்றிக் கிரஞ்சன் என்ற அதிகாரி அதாவது கபடத்தனமாக செய்ததன் காரணமாக வன்னி பிரதேசமானது கல்வியிலே குறைந்த நிலையிலே காணப்படுகின்றது. உண்மையிலேயே பதிலீட்டுடன் ஆசிரியரை நியமிக்காதது ஒரு குற்றம். அந்த குற்றம் செய்தவர் கட்டாயம் ஒரு குற்றவாளியாக காணப்படுகின்றார். அவ்வாறான குற்றவாளிகளை கல்வி புலத்திலிருந்து அகற்றி நல்ல சிறந்த அதிகாரிகளை எதிர்வரும் காலத்தில் நாங்கள் நியமித்து வடக்கு பிரதேசத்தை கல்வியினூடாக பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்வோம் என்று கூறி எனது இந்த உரையை நான் நிறைவு செய்கின்றேன். நன்றி.
விசேடமாக இந்த அனர்த்தமானது மிகவும் ஒரு பாதிப்பை இந்த நாட்டிலே ஏற்படுத்தியிருந்தது. இதிலே பாதிக்கப்பட்ட மக்கள் அவளுக்கான நிவாரணங்கள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே அம்பாறை மாவட்டத்திலே விசேடமாக ஆலையடி போம்பு திருக்கோவில், நாவிதம்பளி, கல்முனை, அட்டாளச்சேனை, காரைதீவு, பொத்துவில் போன்ற பிரதேசங்களிலே பல இடங்களிலே இந்த அனர்த்தம், வெள்ள அனர்த்தம், இந்த புயலின் அனர்த்தமானது ஒரு ப பலத்த பாதிப்பை ஏற்படுத்தியிருந்தது. ஆனாலும் அந்த பாதிப்பு ஏற்படுத்தப்பட்ட அந்த காலத்திலே, அந்த நேரத்திலே நான் நினைக்கின்றேன், அந்த அனர்த்தம் ஏற்பட்டு பத்து பதினைந்து நாட்களுக்கு எந்தவித மின்சாரமற்ற ஒரு நிலையும், அதேபோல் போக்குவரத்து செய்ய முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலையும், தொடர்பாடல்களை உரிய முறையிலே செய்ய முடியாத ஒரு நிலையும் காணப்பட்டது. இந்த நேரத்திலே ஏற்பட்ட அனர்த்தத்தை தெரியப்படுத்துவதற்கு எந்தவித வசதி வாய்ப்பும் அற்ற ஒரு சூழ்நிலை காணப்பட்டது. அதனாலே அனர்த்தம் ஏற்பட்ட குடும்பங்கள், நபர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் உரிய நேரத்திலே அந்த அந்த அதிகாரிகளுக்கு சொல்ல முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலைக்குள் அவர்கள் தள்ளப்பட்டிருந்தார்கள். ஆனால் அந்த அதிகாரிகளினாலே குறிப்பிட்ட ஒரு காலக்கேடு விதிக்கப்பட்டிருந்தது, மிக குறுகிய காலக்கேடு. அந்த கால அந்த காலத்துக்குள்ளே தனது அனர்த்தத்தை தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருந்தது. இதிலே கூடுதலாக பாதிக்கப்பட்டவர்கள் அம்பாறை மாவட்டத்திலே இருக்கிற பண்ணையாளர்கள், ஆலையடி ஒம்பு பிரதேசம், திருக்கோவில் பிரதேசத்திலே இருக்கின்ற, பொத்துவில் பிரதேசத்திலே இருக்கின்ற பண்ணையாளர்கள். அவர்கள் தங்களது மாடுகளை அல்லது கால்நடைகளை, கோழி மற்றும் ஏனைய ஏனைய விடயங்களை அவர்கள் மேற்கொள்ளுகின்ற பொழுது அவர் அந்த இதனாலே பல பாதிப்பை அவர் பண்ணையாளர்கள் ஏற்படுத்தியிருந்தார்கள். ஆனால் அந்த பண்ணையிலே இருக்கின்ற மாடுகள் இறந்த இறந்தவுடன் தெரிவிப்பதற்கு அவர்களுக்கு எந்தவித வசதியும் அற்ற ஒரு சூழ்நிலை காணப்பட்டது. மிருக வைத்தியரிடமோ அல்லது ஏனைய அதிகாரிகளிடமோ கூறக்கூடிய அந்த வசதி இல்லாத சூழ்நிலை காணப்பட்டது. ஆனால் இவர்கள் அந்த காலக்கேடு முடிந்த பிறகு, குறுகிய காலத்துக்கு பிறகுதான் அவர்கள் அறிவித்தார்கள். ஆனால் இற்றவரை அவர்களுக்கான அந்த இழப்பீடு கொடுக்கப்படவில்லை. ஆனால் ஏனைய தென்பகுதியிலே இந்த இழப்பீடுகள், இந்த கால நீடிப்புகள் மேற்கொள்ளப்பட்டு அந்த பண்ணையாளர்களுக்கு இழந்த இழப்பீட்டுக்கு அவர்களுக்கு நிவாரணம் வழங்கப்பட்டிருக்கின்றது. இதுல விசேடமாக மிருக வைத்திய அதிகாரிகள் அவர்களிடம் கேட்டு கேட்கின்ற பொழுது, பண்ணையாளர்கள் கேட்கின்ற பொழுது, உங்களது காலக்கேடு முடிந்துள்ளது, உங்களுக்கு நிவாரணம் தர முடியாது என்று சொல்லுகின்றார்கள். பண்ணையாளர்கள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்குரிய நிவாரணத் தொகையை கொடுக்க வேண்டும். அதே போலதான் வெள்ள அனர்த்தம் ஏற்படுகின்ற பொழுது வீடுகளிலே பல இடங்களிலே தண்ணியை தண்ணி புகுந்து அந்த அந்த வீடுகள் மிகவும் சிதைவடைந்த நிலையில் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அந்த நிலையிலும் கூட அவர்கள் உரிய நேரத்திலே தெரிவிக்க முடியாத சூழ்நிலை காணப்பட்டது. அதிகாரிகள் சொல்லுகின்றார்கள், போட்டோ எடுத்து காட்ட வேண்டும் என்று. நீங்கள் போட்டோ எடுத்தீர்களா அல்லது எங்களுக்கு போன்ல தெரிவித்தீர்களான்னு சொல்ல. ஆனால் மின்சார வசதி, எந்த மின்சார வசதியோ அல்லது தொலைத்தொடர் வசதியோ அற்ற ஒரு சூழ்நிலை அம்பாறை மாவட்டத்தில் இருந்து இருந்திருக்கின்றது. எங்களது பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அவர்களுக்கு தெரியும் இந்த விடயம் சம்பந்தமா. ஆகவே இந்த விடயத்தின் அடிப்படையிலே அவர்கள் அந்த உரிய நேரத்திலே சொல்லாதவர்களுக்கும் அவர்களையும் கருத்தில் கொண்டு அவர்களுக்குரிய நிவாரணத்தையும் இந்த சபை செய்ய வேண்டும். ஏனென்றால் ஏனைய இடங்களிலே இதை நீங்கள் காலம் நீடித்து கொடுத்திருக்கின்றீர்கள். அதே போல் அந்த இடங்களில் உள்ள ஆலடி ஓம்பு போன்ற பிரதேசங்களில் உள்ளவர்களுக்கும் அந்த வசதியை நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று இந்த உயரிய சபையினூடாக ஒரு வேண்டுகோளை விடுக்கின்றேன். அது மட்டுமல்ல, நீங்கள் இப்போது நடந்த இந்த புயலினாலே ஏற்பட்ட அனர்த்தத்தை பற்றி நீங்கள் கருத்து கதைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். ஆனால் அம்பாறை மாவட்டத்திலே இரண்டு பிரதேசங்கள் பல ஆண்டுகளாக அழிவடைந்து போகின்ற ஒரு துர்ப்பாக்கிய நிலைக்குள் தள்ளப்பட்டிருக்கின்றது. கடல் அரிப்பினாலே விசேடமாக திருக்கோவில் பிரதேசம் கிட்டத்தட்ட இருநூறு மீட்டர் முன்னூறு மீட்டர் கடல் அலைகளினாலே மண்ணரிப்பினாலே காவு கொள்ளப்பட்டு அந்த பிரதேசங்கள் அழிவுக்குள்ளாக்கப்பட்டிருக்கின்றது.
Honorable K. Kodeeswaran, you have two more minutes.
காரைதீவு பிரதேசம் அதே மாதிரி அந்த மண்ணரிப்பினாலே பல பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டு அழிவடைந்து கொண்டு போகின்றது. அதனை பாதுகாப்பதற்கான நடவடிக்கை இந்த அரசு எடுக்கவில்லை. பல தடவைகள் இந்த உயரிய சபையினூடாக அந்த பிரதேசங்களுக்கு கல்லணையை போடுங்கள், கல்லணையை போடுங்கள், அந்த மண்ணரிப்பை கடலரிப்பை தடுங்கள் என்று நாங்கள் பல தடவை கூறியிருக்கின்றோம். அந்த மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அவர்களது பாரம்பரியமாக கடைபிடிக்கப்பட்ட ஆலயங்கள் அழிவடைந்திருக்கின்றது. ஏன் விசேடமாக மயானங்கள், திருக்கோவிலே இருக்கின்ற மயானங்கள், அங்கே பூத உடல்கள் வந்த தண்ணீரினாலே அள்ளுண்டு கடலுக்குள்ளே செல்லுகின்றது. ஏன் மாளிகை காட்டில் இருக்கின்ற மயானம், அதில் இருக்கின்ற ஜனாசாக்கள், ஜனாசா கடலிலே அள்ளுண்டு போகின்றது இந்த கடலரிப்பினாலே. கடைசி நேரத்திலே தங்களது உறவுகளை இழந்திருக்கின்ற, அந்த உயிர்களை இழந்திருக்கின்ற அவர்கள் புதைக்கப்பட்டிருக்கின்ற அந்த இடத்தை கூட நாங்கள் பாதுகாக்க முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். அந்த ஜனாசாக்களை, அந்த உடலங்களை, அந்த மயானங்களிலே புதைக்கப்பட்ட உடல்களை நாங்கள் பாதுகாக்க முடியாத நிலைக்குள் இந்த அரசு தள்ளப்பட்டிருக்கின்றது. விசேடமாக நீங்கள் இந்த காரதீவிலே மாளிகைக்காட்டிலே இருக்கின்ற ஜனாசா அந்த மயானத்தை பாதுகாருங்கள். அதே போல் திருக்கோவிலிலே இருக்கின்ற மயானம் அழிவடைந்து கொண்டு இருக்கின்றது, காவு கொள்ளப்பட்டிருக்கின்றது. இதன் அடிப்படையிலே இந்த உயரிய சைவனூடாக இந்த வேண்டுகோளை விடுக்கின்றேன். தயவு செய்து கண்ணுக்கு முன் நடக்கின்ற இந்த அனர்த்தத்தை நீங்கள் சீர் செய்ய வேண்டும், அதற்கான வழிவகைகளை செய்ய வேண்டும் என்று இந்த சபையோடு கேட்டுக்கொள்வதோடு, விசேடமாக இந்த பூகோளவியல் ரீதியாக இந்த இலங்கை நாடு மிகவும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாடாக இருக்கிறது, ஒரு கேந்திரத்துவ முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாடாக இருக்கிறது. கேந்திரத்துவம் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த நாட்டை பாதுகாக்க வேண்டிய கடமை பொறுப்பு இருக்கின்றது. ஏனென்றால் இந்த நாட்டிலே பல நாடுகள் கண் வைத்துக் கொண்டிருக்கின்றது. எதிர்காலத்திலே ஒரு யுத்த சூழ்நிலை ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. இந்த யுத்த சூழ்நிலை இந்த நாட்டிலே ஏற்படும் என்றால், உலகத்திலே ஏற்படும் என்றால், நாங்கள் நாடு என்ற ரீதியிலே என்ன வழிமுறைகளை நாங்கள் வைத்திருக்கின்றோம்? இந்த நாட்டில் உள்ள மக்களை பாதுகாப்பதற்காக, பொருளாதாரத்தை பாதுகாப்பதற்காக, அத்தியாவசிய அத்தியாவசிய தேவைகளை பாதுகாப்பதற்காக, மக்கள் அனர்த்தத்திலே இருந்து அந்த யுத்தத்திலே இருந்து பாதுகாத்து தங்களை பாதுகாப்பதற்காக என்ன வேலை திட்டங்களை, எந்த வழிமுறைகளை நீங்கள் செய்திருக்கின்றீர்கள்?
Honorable K. Kodeeswaran, your time is up.
அதற்கான ஒரு பிரேரணை இந்த உயரிய சபையிலே கொண்டு வந்து, ஏனென்றால் அந்த யுத்தம் என்பது மிகவும் ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலையிலே சர்வதேச நாடுகள் தங்களுக்குள்ளே போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த போட்டியின் நிமித்தமாக எமது நாடு அந்த வலைக்குள்ளே அகப்படக்கூடாது. அதற்கான முன்னாயத்தத்தை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். இதிலிருந்து எங்களது நாட்டை எங்களது நாடு என்ற ரீதியிலே நாங்கள் ஒன்றாக சேர்ந்து பயணிக்க வேண்டும். அதற்கான அத்தியாவசிய பொருட்களை அல்லது எரிபொருட்களை அல்லது உற்பத்தி ரீதியான பொருட்களை நாங்கள் மேம்படுத்துவதற்காக, எங்களது மக்களை பாதுகாப்பதற்காக ஒரு சிறந்த திட்டத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த உயரிய சபையினூடாக எங்களது அரசிடம் முன்வைத்து விடைபெறுகின்றேன்.